வணக்கம். இன்றைய செய்திகள். புதுச்சேரி பாஜக முன்னாள் மாநில தலைவர் சாமிநாதன் அக்கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். பாஜகவில் இணைந்து பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றி வந்த அவர் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு டிசம்பரில் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டு அந்த பொறுப்பில் எட்டு ஆண்டு காலம் பணியாற்றினார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் நடந்த சட்டசபை தேர்தலில் பாஜக வெற்றி பெறவும் கூட்டணி ஆட்சி அமையவும் காரணமாக அமைந்தார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் சுவாமிநாதன் மாற்றப்பட்டு செல்வ கணபதி எம்பி புதுச்சேரி பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டார். அதன்பின் சாமிநாதனுக்கு கட்சி பொறுப்பு எதுவும் வழங்கப்படாததோடு அவருடைய ஆதரவாளர்களிடம் இருந்தும் பொறுப்புகள் பறிக்கப்பட்டன. இதனால் கட்சி செயல்பாடுகளை கடுமையாக விமர்சித்து வந்த அவர் முப்பத்து மூன்று ஆண்டு கால தன் பாஜக அரசியல் பயணம் முடிவுக்கு வருவதாக தெரிவித்துவிட்டு அக்கட்சியில் இருந்து விலகியுள்ளார். அதிமுக கூட்டணி இருநூற்று பத்து தொகுதியில் வெல்லும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருந்த நிலையில் எடப்பாடியின் கனவு வெறும் கனவாகத்தான் முடியும் என்று திமுக எம்பி கனிமொழி விமர்சித்துள்ளார். ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெயை அதிக அளவில் வாங்குவதற்காக இந்தியா மீது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூடுதல் வரி விதித்தது சரியான யோசனை என்று உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளங்களில் வரும் போலி லிங்குகள், குறுந்தகவல்கள் வாயிலாக வரும் லிங்குகள் போன்றவற்றை கிளிக் செய்ய வேண்டாம் என்று மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழக டிஜிபி நியமனத்தில் அரசு தாமதமாக நடந்து கொண்டது ஏன் என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. அதே சமயம் இந்த பதவிக்கான பரிந்துரை பட்டியலை விரைந்து பரிசீலித்து அனுப்பும்படி யூபிஎஸ்சி எனப்படும் மத்திய பணியாளர் தேர்வாணையத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியின் போது ஆதார் அட்டையை அடையாள சான்றாக ஏற்றுக்கொள்ளும்படி தேர்தல் கமிஷனுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அதே சமயம் ஆதார் அட்டை குடியுரிமைக்கான சான்று அல்ல என்றும் நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. ரயில் நிலையங்களில் பயணியரை திசை திருப்பி பொருட்களை திருடிச் செல்ல பயணியர் போர்வையில் குழுவாக வரும் திருடர்களை பிடிக்க ரயில்வே பாதுகாப்பு படையான ஆர் பி எஃப் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளது. நெரிசல் மிக்க நேரங்களில் பயணியரை திசை திருப்பி பொருட்களை திருடிச் செல்ல இவர்கள் குழுவாக வருகின்றனர். இவர்களை அடையாளம் கண்டு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க ரயில்வே பாதுகாப்பு படையினர் சோதனையை தீவிரப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. கர்நாடக மாநிலம் மாண்டியா மத்தூரில் விநாயகர் சிலை ஊர்வலம் மீது மசூதியில் இருந்து கல் வீசி தாக்குதல் நடத்திய இருபத்தி ஓரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் மசூதி முன் போராட்டம் நடத்திய இந்து அமைப்பினர் மீது போலீசார் தடியடி நடத்தியுள்ளனர்.
இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது சதவீத வரியால் பாதிக்கப்படும் ஏற்றுமதியாளர்களுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் ஒருங்கிணைந்த நிவாரணம் அளிக்க திட்டம் உருவாக்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். சர்வதேச அளவில் வர்த்தக ரீதியாக விடுக்கப்படும் எந்த சவாலுக்கும் இந்தியா அஞ்சாது என்று மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் உறுதிபட தெரிவித்துள்ளார். சர்வதேச அளவில் எழுந்துள்ள வர்த்தக சவால்களை புதிய வாய்ப்புகளாக மாற்ற வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். கேரள மாநிலத்தில் மூளையை தின்னும் அமீபா எனப்படும் அமீபிக் மூளைக்காய்ச்சல் தொற்றால் மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் இதுவரை இந்த நோய் தொற்றுக்கு உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐந்தாக உயர்ந்துள்ளது. பெண்கள் மற்றும் குழந்தைகளின் சுகாதார சேவைகளை மேம்படுத்துவதற்கான ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பங்கள் சிறப்பு திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி தனது பிறந்த நாளான செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.